ஏய், ஆடுன அடிச்சு கொன்னுடுவேன்.
வாழை மரத்தோட வாழை மரமா நிக்கிறாங்களே தவிர வந்தவங்களை வரவேற்க ஒருத்தருக்குமே தெரியலையே.
வாங்கன்னு கூப்பிட்டா நாங்க உள்ள வரோம்.
வாங்க.
அதான் கூப்பிட்டாங்களே, போங்க.
ஏங்க இது உங்க பாட்டியா?
யோ, மூஞ்சிய பாரியா.
மீச.
சம்பந்தியமா வாங்க, மாப்பிள வாங்க.
இந்த கல்யாணம் நடக்காது.
ஏய், ஏன்டா அப்படி சொல்ற?
ஏண்டாவா? மாப்பிள்ளையோட ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து ஒன்னா படிச்சிட்டு வர்ற என்னையே நீங்க வாங்கன்னு கூப்பிடல, கல்யாணம் நடக்காதுன்னு சொன்ன உடனே கோவப்படுறீங்களே. டேய் வாங்கடா போலாம்.
ஏய் ஏய் நில்றா. ஆடிட்டும் பாடிட்டு வர பரதேசி பசங்க நீங்க, உங்களுக்கு வரவேற்பு வேறயா? பாப்பா, கடைசி நாய் வர வரைக்கும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டே திரி. வாடி.
என்ன யார் இப்போ வாங்கன்னு கூப்பிட போறீங்க? உள் மூட்ல இருக்க.
வாங்க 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 வாங்க.
சத்திரம் முடிச்சிருக்காங்க சத்திரம். இந்த கல்யாணத்தை மட்டும் நம்ம ஊர்ல வச்சிருந்தா நான் இப்படி தரையிலேயே உட்கார்ந்திருப்பேன். வான்னு சொல்றதுக்கே காசு கேக்குறான். வரவு செலவு சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறேன் நீ.
வரவு செலவு சுத்தமோ இல்லையோ அதை பத்தி நமக்கு அக்கறை இல்ல. வரப்போற மருமவ சுந்தரி சுத்தமா இருப்பாளா?
புரியலையே.
அட போடா அறிவு கட்டவனே. என் மருமக சுந்தரி பாக்குறதுக்கு அழகா லட்சணமா இருக்கா. அதான் மனசை கட்டுப்படுத்திட்டு பேசாம இருக்கேன். எந்த சங்கதி எப்படி இருந்தா நமக்கு என்னையா வந்திருக்கு?
கரெக்ட். சம்மந்தி மூஞ்சி மோர கட்ட எப்படி இருந்தா நமக்கு என்ன?
ஆ
பொண்ணத்தானே நாம வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம்.
அட என் புள்ள பராக்கு பாத்துட்டு இருக்க, சீக்கிரம் பூ கட்டு. முகூர்த்த நேரம் நெருங்குது, இன்னும் இம்புட்டு வேலை கிடக்கு.
எனக்கு என்னவோ அது விவசாய கிட்ட குடும்பமா தான் தெரியுது. உள்ள வான்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே உள்ள வந்த அந்த நீலி. பின்னால வரவு செலவுல எப்படி இருப்பாளோ?
அட வரவு செலவு எப்படி இருந்தா எனக்கு என்ன புள்ள? எனக்கு வரப்போற மரும புள்ள வடிவேலு சுத்தமா இருக்கணும். இருப்பானா?
எனக்கு ஒண்ணும் புரியல. உனக்கு எப்பதான் புரிஞ்சுது போ. அவங்க ஆய அப்பதான் அப்படி. அந்த புள்ள ரொம்ப தங்கமான பையன்.
காடா இது ஜாதி கொண்டா இருக்கு. நான் இல்லடா.
அக்கா, அங்க மஞ்சள் சட்டை போட்டிருக்காருல, அவர் தான் மாப்பிள்ள.
எனக்கு தெரியும் தாயி, நான் தான் வாசல்லையே பாத்துட்டேனே. போய் தூங்குமா, அப்பதான் ஜல்தியா எழுந்திருக்க முடியும்.
நீ பார்த்தா நான் பார்க்க கூடாதா?
நீ என்னடா,
அதுக்குதான் உன்னை இப்ப கூட்டி வந்திருக்கேன்.
உனக்கு எப்படி இருக்கு?
மாப்பிள்ள
தங்கச்சி கூப்பிட்டியா?
இந்த ஊர் கழுதிங்க ரொம்ப மோசம்டா.
இந்த ஊர் பொம்மநாட்டிகள் மட்டும் இல்ல, ஆம்பளைங்களும் மோசம்தான். கையா எடுத்து காசை போடுங்க, காசை போடுங்க.
அடச்சே, முகத்துல நெருங்கல, போயா போய் வேலையை பாரியா.
இங்கேயே வருமானம் வரும்போது அங்க எதுக்கு நம்பி போனோம்?
ஓ, நீ போங்காட்டம் ஆடுற, ரம்மி எல்லாம் வேண்டாம்.
யோ மங்காதாருங்க.
அது என்னடா அது?
உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே.
ம், போடுங்க. எதா இருந்தாலும் காசு எனக்குத்தான்.
மாமா
கல்யாணம் முடிஞ்சு போச்சா?
இன்னும் இல்ல. காலையில கல்யாணத்துல எனக்கு மொய் எவ்வளவு வைப்பீங்க?
உங்க அப்பா என் புள்ள கல்யாணத்துக்கு முப்பது ரூபா மொய் எழுதுனா, நான் கூட ஒரு இருபது ரூபா போட்டு ஐம்பது ரூபா எழுதலைன்னா என் கௌரவம் என்ன ஆகிறது மாப்பிள?
அப்போ ஐம்பது ரூபா வைப்பீங்க. அப்ப கொடுக்கறது இப்ப கொடுத்துருங்களேன் மாமா, எடுத்துக்கிட்டமா?
ஏயா இந்த அடி அடிக்கிறியே, நீ என்ன பொண்ணு வீட்டுக்காரனா?
ரெண்டு வீட்டுக்கும் பொது, ஆனா சம்பளம் பொண்ணு வீட்டுல இருந்துதான்.
ம், போடியா.
அப்ப ம், வெளியே உள்ள
நல்ல கட்டுங்கடா. இந்த ஜில்லாவிலே இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்க கூடாது.
பாத்துங்க பாத்துங்க, பாத்து பாத்து.
டேய் ஊத்துடா. ஏண்டா இந்த மாப்பிள முகத்துல இந்த குடிரேகை ஏதாவது ஓடுதா?
கஞ்சாரகே ஓடுதுங்க.
அப்படியா? எடுத்துட்டு போய் குடுறா.
ஐயோ என்னங்க மரும பிள்ளைக்கு போய் நீங்க?
டேய், எங்க பரம்பரையில மருமகனுக்கு மாமனார் கொடுக்குறது வழக்கம். எடுத்துட்டு போய் குடுறா. நல்லா இரு, நல்லா இரு.
அருமையான பழக்கங்க.
டேய், நானா எடுத்துட்டு போய் கொடுத்தா கௌரவ குறைவா இருக்கா? நீ எடுத்துட்டு போய் கொடு. இந்த பாருடா, நான் கொடுத்தா மாதிரியும் இருக்கணும், கொடுக்காத மாதிரி இருக்கணும். எப்படி?
ஐம்பது வெளியே போடியா.
ம், பாரு இப்போ வெளியே உள்ள. இப்ப பாரு வெளியே உள்ள.
யோ, என்னையா அது?
நான் தான் அப்பவே சொன்னேனே, நோக்கு அதிர்ஷ்டமே இல்லை. ஐம்பது ரூபா கொடுத்துரு.
அப்புறம் தரையா.
ஐயோ, கடனே சொல்லப்படாதே.
என்னையா கடை இல்லைங்கிற? ம், நூறு வெளியே போடியா.
ஆ, இது போதுமே.
ஏனுங்க இந்தாங்க, உங்க மாமனார் கொடுத்து விட்டாருங்க.
மாமனாரா?
ஆமாங்க, இது என் குடும்ப வழக்கங்க. உப்புன்னு அடிச்சிருங்க. ஏனுங்க மாப்பிள்ளைக்கு பத்தலீங்களா? இன்னொரு கிளாஸ் கேட்டாருங்க.
இந்த புட்டி எடுத்துட்டு போடா.
சந்தோஷங்க.
இல்ல முனியாண்டி, நாலு முழு புட்டி எடுத்துட்டு வாடா, ரெண்டு மாப்பிள்ளைக்கு அனுப்பிடு.
அங்க அங்க. எந்திரிங்கடா, கழுத்தை முட்டை திருட்டு தூங்குறத பாரு. எந்திரி எந்திரி. யோ, நாகஸ்வரத்தை எடுத்து ஊதையா, சம்பந்திங்களா எந்திரிக்கிட்டோம். ஊது ஊது.
அடி எந்திரிங்கடி, பொழுது முடிஞ்சு போச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க. முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, சீக்கிரமா குளிச்சுட்டு ரெடி ஆகுங்கடி. அடி என்னடி இவ்வளவு ஏ சரசு, என்னடி இதெல்லாம்?
எனத்த போய் எழுப்புறது? காலங்காத்தால ஒரு கிளாஸ் காப்பி தண்ணி கொடுக்க பொண்ணு வீட்டுல விதி இல்ல. அங்க பாரு சம்மந்தி வீட்டுல அவ கையில கிளாஸ் வச்சு திரியிறாளுவோ, கீழே வச்சா எவ எடுத்துக்கோளோன்னு கையிலேயே வச்சு திரியிறாளுவோ.
ஏண்டி நீங்க எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்களா? அதான் காப்பி கிளாஸ கையில வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா, ஆ காப்பியா குடிங்க. ஏம்மா சம்மந்தி அம்மா, சமையல் கட்டுக்கு யார் இன்சார்ஜ்?
இன்சார்ஜ் என்ன இன்சார்ஜ், எல்லாருமே சேர்ந்து பாத்துக்கிறது.
எல்லாருமேவா? அதான் இந்த லட்சணத்துல இருக்குது.
ஏன் இப்ப என்ன குறைஞ்சு போச்சு?
ஒண்ணும் நடக்கலமா, எல்லாம் கிளீனா தான் இருக்கு. அப்பாமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்கோம், காப்பி வேணுமான்னு கேட்க கூட வக்கல்.
இது என்னங்க அநியாயமா இருக்கு? நான் என்ன குடிக்க வேண்டாம் நான் சொன்னேன்? அண்டால காப்பி இருக்கு, கிட்டக்க கிளாஸ் இருக்கு, மொண்டு மொண்டு குடிக்க வேண்டியதானே?
என்ன மொண்டு குடிக்கிறதா? அடியே, இந்த கோகிலாபுரத்துக்காரவங்க கும்பி காஞ்சாலும் குப்பரை படுத்துக்கோமே தவிர மச்சான் குழந்தை வீட்டுல மண்டி போட்டு சாப்பிட மாட்டோம். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு முன்ன அப்படியே ஏதோ பாக்குறதுக்கு மருமக சுமாரா இருக்காளே, அதுக்காக மனசை கட்டுப்படுத்திட்டு சும்மா இருக்கேன். ஏத்தா உன் கையால மொண்டு கொடுத்தான தேஞ்சா போயிடுவே.
இத பாருங்க, நீங்க சண்டை போடுறதுக்கே வந்தீங்கன்னா அப்புறம் நான் ஒண்ணும் செய்ய முடியாது.
அப்பவே இந்த கோண வாங்கிட்ட சொன்னேன், இந்த கல்யாணத்தை நம்ம ஊர்ல வச்சுக்கலாம்னு. கேட்கலையே, சம்பிரதாயம்னு கூட்டிட்டு வந்துட்டு சாகடிக்கிறாரே, கேட்கல இந்த கோண வாயன்.
நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தா இதுக்கு ஒரு முடிவே கிடையாதுங்க. ஆளாள் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நாங்க என்ன காப்பி கடையா வச்சிருக்கோம்? கல்யாணம்னா நாளும் தான் நடக்கும். நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். இதுக்கு மேல எங்களால முடியாதுங்க.
முடியாதுடி, உங்களால ஒண்ணும் முடியாது. பொண்ணை பெத்த உங்களுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா ஆம்பளை சிங்கத்தை பெத்து சீர்வரிசையோட வந்த இந்த சிங்காருக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே ஆஞ்சு விடுவே ஆஞ்சு. பாக்குறதுக்கு மருமக கொஞ்சம் சுமாரா இருக்காளே, அதுக்காக மனசை கட்டிப்படுத்திட்டு பேசாம இருக்கேன். ஏண்டி என்ன கேக்குற? ஹோட்டல் நடத்துறேன்னு என்னையா கேக்குற? மாமனார் மாமியார் கொண்டா குடுத்தனோடு ரெண்டு நாள் ரெண்டே நாள் குடும்பம் நடத்தி இருந்தா உனக்கு தெரியும். நீ போன அன்னைக்கு இருந்துட்டு போன கிழமை திரும்பி வந்தவளாச்சே, உனக்கு எங்கடி இதெல்லாம் தெரியும்? சம்பந்தி அம்மா, இந்த மாதிரி நல்ல காரியத்துக்கெல்லாம் இருந்தா இதெல்லாம் கூட்டிட்டு வராதீங்கம்மா.
சொல்லி யாரா செருப்பால் அடிச்சா செத்து தொலையன். தலைவர் பத்தி இல்ல, அதுக்கு கொஞ்சம் மூளையை கசக்கணும். கையில போடுங்க தலைவா, கசக்கிறோம். இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காது தலைவா. எனக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவனுக்கு ஆகவே கூடாது. அடிய சொல்றியா இல்ல கிளம்பி போட்டு ஒரே அமுக்கு அமுக்கட்டுமா? சொல்றா சொல்றா. பஞ்சாயத்து போர்டு மெம்பர் கூட.
இந்த கல்யாண மண்டபத்துல மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு தனித்தனி ரூம் இருக்கும்ல?
பின்ன கல்யாணத்துக்கு அப்புறம் தானே ஒரே ரூம்ல இருப்பாங்க.
இத தெரிஞ்சு வச்சிருப்ப. பொண்ணு ரூம்ல தலை வாரத்துக்கு சீப்பு வச்சிருக்கும்ல?
இருக்கும்.
சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சிடுறேன். ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்னுடும்.
போடா தலைவா.
டேய், சீப்பு இல்லைன்னா பொண்ணு எப்படி தலை வார முடியும்?
முடியாது.
தலை வாரலன்னா பொண்ணு எப்படி மணவரைக்கு வரும்?
வராது.
மணவரைக்கு வரலன்னா அந்த மடை எப்படிடா தாலி கட்டுவான்? மடையா.
ஆமா, கல்யாணம் நடக்காது.
அதனாலதான் சொல்றேன், யாருக்குமே தெரியாம சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சிரு.
தலைவா, உங்க மூளைய கசக்கினாலும் கசக்குனீங்க, கண்ணா பின்னாலும் கசக்கிட்டீங்க.
போடா போடா.
தலைவா, மோசம் போயிட்டமே. மூணு சீப்பு இருக்கு, நான் எந்த சீப்பை ஒளிச்சு வைப்பேன்?
மூணு சீப்பி அமுக்கு.
நடக்காதுல்ல?
நடக்காது. சீக்கிரம்.
நல்லா ஊத்துங்கடா. குடத்துல ஊத்துறானா சொம்புல ஊத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஏம்பா, என் பொண்டாட்டி எங்க பாத்தீங்களா?
கிணத்துக்குள்ள பாரியா. என்ன மாமா குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க?
உறக்க பேசாதடா. குளிக்கும் போது பல் துலக்க மறந்துட்டேன்.
இங்க ஊத்துங்கடா.
நிறுத்துங்கடா. இவன் ஒருத்தன் குளிச்சா போதும், கிணத்தையே இறைச்சா மாதிரி ஆயிடும். டேய், சட்டு புட்டுன்னு குளிச்சிட்டு எல்லாத்தையும் மூடிட்டு வாங்கடா. பொண்ணு வீட்டுக்காரன் கேவலமா நினைக்க போறான்.
நீங்க சும்மா இருங்க மாமா, அவங்க கேவலமா நினைச்சிருவானுங்களோ. அவங்கள பத்தி எனக்கு தெரியாது. இந்த பாருங்க மாமா, அவங்க பல்லு தேய்க்கிறதே பாவம்னு நினைக்கிறவனுங்க. எல்லாம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த பசங்க காசு வந்த உடனே காரியக்காரங்களாயிட்டானுங்க.
கத்தி கத்தி கல்யாணத்தையே நிறுத்துருவ போல இருக்குதே.
தலைவா, ஒரே தகராறா இருக்கு, கல்யாணம் நின்னு போடும் போல இருக்கு.
இந்த ஊர் ஆளுங்களுக்கு தலை பூரா காதுதான், மூளையே கிடையாது.
ஆமாயா, மூளை இருந்தா உங்களோட சம்பந்தம் வச்சிருக்குமா? என்னையா சவுக்காரத்தை போட்டு தேய்க்கிறீங்க? வாசனை சோப்பையே பார்த்தது இல்லையா? இன்னைக்காவது நல்லா குளிங்க.
ஆமாண்டா, இவனெல்லாம் போன வாரமே குளிச்சாச்சு.
என்னமா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க? உள்ள போய் வேலையை பாருங்க. அடடடடா, பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள அப்பந்தல வெடிச்சிடும் போல இருக்கு. ஏயா, என்ன குளிக்காம இவ்வளவு நேரம்? முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சுல.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாறி மாறி குளிக்கிறாங்க, நாங்க எங்க குளிக்கிறது? நாங்க குளிச்சுட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்து சேர்ந்துடுறோம்.
என்னது சம்மந்தி? ஏயா, எண்பத்தஞ்சு ரூபா அறுபது பைசா இந்தியா சில்க் ஹவுஸ்ல வாங்குறது இப்படி ஆகிட்டீங்களே. நான் நிலத்தை ஐயோ, கொஞ்சம் உட்கார, தலைக்க ஊத்துரு.
தண்ணிய ஏன் குளிக்கலையா?
இன்னைக்கு தான் என் வாழ்க்கையில முதல் தடவையா மூளைக்கு வேலை கொடுத்திருக்கேன். ஒர்க் அவுட் ஆகலாம், என்ன ஆகும்?
ஐயோ நன்றி தலைவா.
இன்னும் என்னென்ன நடக்க போகுது பார்.
என்னடி ரோதனை?
என்ன என்ன செய்ய சொல்றீங்க? அத்தை கறி தான் தாலி எடுத்து கொடுக்கணும்னு ஐயர் சொல்றாரு. உங்க கூட பிறந்தவ என்னடானா சம்மந்தியம்மா கூட சண்டை போட்டுட்டு மூலையில மூக்கு சிந்திட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா.
ஆமா, கல்யாண வீட்டுல கண்ணை கசக்குவீங்க, ஏழு வீட்டுல இழுச்சிட்டு நிப்பீங்க. இந்த எருமையை இனிக்குதுன்னு முழுங்கவும் முடியல, கசக்குதுன்னு துப்பவும் முடியல. என்னம்மா உன்னோட என்ன மூலையில உட்கார்ந்து கண்ணை கசக்கிட்டு அந்த பொம்பளை சொல்லிட்டாருனா அட ஏதோ அறிவு கட்டவா சொல்லிட்டா, அதுக்காக இப்படியா? அவ புருஷன் கூட தான் காலங்கத்தால காரி துப்பிட்டா, காய போட்டு வந்து நிக்கல. சண்டைக்கு இதுவா நேரம்? அடுத்த வாரம் பாத்துக்கோ. முதல்ல கல்யாணத்தை முடிப்போம். எந்திரி, காரியம் முக்கியம் இல்ல, எந்திரிச்சு தாலி எடுத்து கொடு. எந்திரி புள்ள.
நன்றி தலைவா.
ம், நான் தான்.
மாப்பிள்ளையாண்டா தாயார் நீங்க தானே?
என்ன வேணும்?
மாப்பிள்ளை வர சொல்லுங்க, நாளி வருது.
அவன் முகூர்த்த நேரத்துக்கு கரெக்டா வருவான், தாலியை கட்டுவான், போயிட்டே இருப்பான். நீ மந்திரத்தை போதியா?
நான் தான் ஓதின்ட்டே இருக்கிறேன்னு.
எங்க போயிட்டா அவன்? என்னங்க என்னங்க சீட்டு ஆடாரா?
ஏண்டி பையனை காணுமாமே?
சீட்டு எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உங்களை
ஒருவேளை பொண்ணோட அம்மா பிடிக்கிற பையன் ஓடிட்டானோ?
சும்மா
ஒண்ணுமில்ல, சும்மா எங்களுக்குள்ள ஒரு தமாசு.
ஏண்டி மாப்பிள்ளை எங்க போனா?
அவன் எங்க போய் தொலைஞ்சானோ யாருக்கு தெரியும்?
சத்தம் போட்டு பேசாத.
அப்பவே சொன்ன இந்த சம்பந்தமே வேணான்னு கேட்டீங்களா?
சரி சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன். யோ, உன் பையன் எங்கயா? உன் பையன் எங்கயா?
அவன் எங்க போய் தொலைஞ்சான் தெரிஞ்சா நானே தூக்கிட்டு வந்துட மாட்டேன். நீங்க ஒண்ணு செய்யுங்க, முகூர்த்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால பொண்ணை கொண்டு வந்து மணவரையில உட்கார வைங்க. முகூர்த்தம் முடியறதுக்குள்ள அந்த மூதேவியை நானே இழுத்துக்கிட்டு வந்துடுறேன். போங்க.
டேய், பொண்ணை கூட்டியாங்கடா.
நாய் அடிக்கிற அடிச்சு போடுறேன் இரு.
யோ, மந்திரத்தை ஓதியா, மடைய வந்துருவான்.
எல்லாம் கரெக்ட். அந்த மடையன் தேவையா?
சரியா இருக்கேன்டா, நீ என்ன பிடிக்கிறது?
பாத்துடா, ராத்திரில தண்ணி அடிக்காதுன்னு சொன்னா கேட்டியா? ராவா அடிச்சு இன்னும் டைட்டா இருக்கு. வா.
தண்ணிய போட்டானா அப்போ.
ஏய், இவர் தான் உங்க மாமனாரே. காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க.
நல்லா இருக்கு சார். ஒண்ணு இல்ல, மரியாதை.
பாத்து.
பாத்து.
ஓ, பெஞ்ச கொஞ்சம் அகலமா போடக்கூடாதா? நல்ல பெஞ்சு.
அகல போட்டா மட்டும் வந்து உட்காந்துருவான். நல்லா பெத்து வச்சிருக்கேன் உன் புள்ளைய.
நல்லா தானே பெத்திருக்கேன், அவனுக்கு என்ன குறை? ஆம்பளை சிங்கம்.
ஆமா, ஆம்பளை சிங்கம். நீ தான் மெச்சுக்கணும் உன் புள்ளைய. ஆம்பளை சிங்கம்.
தாலி வாங்கிங்க மாப்பிள, தாலி வாங்கிங்க.
தாலி வாங்கடா, ஏய் தாலி வாங்கடா.
அட தாலி வாங்கிங்கண்ணா.
என்னடா நீ ஒருத்தன் அப்ப கழுத்து கட்டு. ஆ அப்படிதான் தள்ளி போங்க, முன்னாடி வந்துருவீங்க. அப்படி பேசாம இருக்குடி. டேய் என்னடா நீ ஒருத்தன் அவ கழுத்துல கட்டுறா?
பாட்டு நிறுத்துப்பா. அட உன்னதான் மைக்கு போடு.
சார் மைக் எடுக்குதுங்களா?
பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு. அடுத்து விருந்துதான். அதுக்கு முன்னால எல்லாரும் மொய் எழுதிட்டு போயிருங்க. பொண்ணு வீட்டுக்காரவங்களா நம்ம பொள்ளாச்சிக்காரங்கிட்ட எழுதுங்க. இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க யாருப்பா?
கோணவாய் கோபாலு.
கோணவாய் கோபாலா? ஆ, கோணவாய் கோபாலிட்ட எழுதுங்க.
மேவானி முடக்கணி கவுண்டர் பொண்ணுட்டாருக்கு மொய் வச்சது ரூபா ஐம்பது. சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க? சண்டை போறதுக்கு நேரம் தான் உங்களுக்கு கிடைச்சது. ஓலப்பாளையம் அருணாச்சலம் ரூபா மூணு இல்ல மூணு ரூபா முப்பது காசு. புள்ளம்பாளையம் கொண்டப்பன் பெண் வீட்டாருக்கு ரூபா ஐம்பது. நாச்சிப்பாளையம் நல்லம்மா பெண் வீட்டுக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு. மொடக்குறிச்சி கொண்டப்பன் நூறு ரூபாய். கள்ளிப்பட்டி ஜோதி பெண் வீட்டாருக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு.
எல்லா கழுதியும் மொய் படுத்த பொண்ணு வீட்டுக்கு எழுதுறாங்க. நம்ம சாதிசன ஒருத்தரையும் காணோம். குடும்பத்தோட வந்து கொட்டிக்கிறாங்க. தள்ளி காசு எழுதல. என்னது இது? ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். எனக்கு கிண்டலா? புடிச்சு வச்சு புள்ளையார மாதிரி நிக்கிறியே, போய் என்ன ஏதுன்னு கேளு போ.
கேட்டுட்டுமா?
கேளுங்கிற.
மறுவாதியா சொல்றேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எவனா இருந்தாலும் சரி இலையில கைய வைக்க கூடாது. ஏண்டா டேய், உங்க வீட்டு கல்யாணங்களுக்கு ஐம்பது நூறு இருநூறுன்னு எவ்வளவோ கொடுத்த ரோஷக்காரன் தானா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன், இது என் குடும்பத்தில் நடக்கிற ஒரே ஒரு விசேஷம். நான் கொடுத்ததை எப்ப திரும்ப வசூல் பண்றது? ஒழுங்கா மொய் எழுதுறதா இருந்தா இலையில கைய வையுங்க, இல்ல எந்திரிச்சு கைய கழுவிக்கிட்டு திரும்பி பார்க்காம ஓடி போங்க. எந்திரிங்களா? எந்திரிங்க.
நான் சொன்னது கரெக்டா?
என்ன பொசகடத்தனமா பேசுற? ராத்திரி மாமா கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்தேன்.
நான் கூட எழுபத்தி ரூபாய் கொடுத்தீங்க, மட்டு மரியாதை பேசுறிய.
நான் கூட போய்கிட்டு நூறு ரூபா கொடுத்துருக்கேன்.
நல்ல கல்யாணம் நடத்துறான மான கட்ட கல்யாணம். எந்திரிங்கய்யா, இந்த மான கட்டி சோத்த திங்க எவ்வளவு தூரம் வந்தா வாங்க போலாம்.
ஏ குண்டா, எந்திரா. ஏண்டா டேய், இவனெல்லாம் ராத்திரிய மொய் பணம் கொடுத்தா சொல்றாங்களே, எங்கடா அது?
எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் இல்ல.
நான் இல்லையாவது பூனை இல்லையாவது சொல்லி விடுவான் படுவா. சொல்றா.
உங்க பையன் வடிவேலு தான் நேத்து ராத்திரியே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மொய் பணத்தை வாங்கி சீட்டாடி தோத்துட்டான்.
வாங்கி